கமெண்டில் சில பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான பதிலை வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாம். undertaking letter என்ன, அது எதுக்காக சப்மிட் பண்ணணும், இதை பற்றி ஆல்ரெடி என் வீடியோவில் சொல்லியிருக்கேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சியோட இந்த அனௌன்ஸ்மெண்ட் பாருங்கள், உங்களுக்கு புரியும். தேர்வர்கள் இணைய வழி விண்ணப்பத்தில் தெரிவித்த பெயருக்கும் 10ஆம் வகுப்பு சான்றிதழ், 12ஆம் வகுப்பு சான்றிதழ், பட்டயம், பட்டப்படிப்பு சான்றிதழில் உள்ள பெயருக்கும் எழுத்து பிழை, பெயரில் எழுத்துக்களுக்கு இடையே இடைவெளி இருத்தல், அதாவது ஸ்பேசிங், தலைப்பெழுத்து இனிஷியல் ஆகியவற்றில் ஏதேனும் வேறுபாடு இருந்தால் அதற்குரிய விளக்கத்தினை ஒரு உறுதிமொழியாக அண்டர்டேக்கிங் கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பதிவேற்றம் செய்ய வேண்டும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுத்த நேமுக்கும் உங்கள் 10th mark sheet, 12th mark sheet, diploma mark sheet, degree mark sheet இதில் உள்ள பேருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது எழுத்து பிழை, அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? அதே மாதிரி எழுத்துக்களுக்கு இடையே இடைவெளி இருத்தல், ஸ்பேசிங், அதாவது உங்கள் பேருக்கு இடையில கேப் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இப்போ சிவகுமார் அப்படின்னா சிவா கேப்பு குமார் இருந்துச்சு, சில சர்டிஃபிகேட்டில் கேப் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு என்ன பண்ணுறது? தலைப்பெழுத்து அதாவது இனிஷியல் ஆகியவற்றில் ஏதேனும் வேறுபாடு இருந்தால், இனிஷியலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? நீங்கள் ஒரு லெட்டரை டிஎன்பிஎஸ்சிக்கு சப்மிட் பண்ணணும். அந்த லெட்டருக்கு பேர் தான் undertaking letter, அதாவது உறுதிமொழி கடிதம், செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெட்டரை நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு சப்மிட் பண்ணணும். எப்போ சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணும்போது அது கூட இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும். அந்த லெட்டரை அப்லோட் பண்ணும்போது ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்கும் அப்லோடுங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த சர்டிஃபிகேட்டை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ கடைசியில் சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த லெட்டரை எப்படி எழுதுறது அப்படின்னு உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்துங்க, ஆல்மோஸ்ட் அதே மாதிரி எழுதிடுங்க. இந்த உறுதிமொழி கடிதம் எதுக்காக எழுதப்பட்டது அப்படின்னா, கல்லூரி இறுதி மதிப்பெண் சான்றிதழில் பெயரின் இடையே இடைவெளி தவறுதலாக அச்சிடப்பட்டுள்ளதை தெரிவித்தல். அதாவது டிகிரி மார்க் ஷீட்டில் நேமுக்கு இடையில ஸ்பேஸ் இருக்குது, அதுக்கு லெட்டர் எப்படி எழுதுறது அப்படின்னு இது ஒரு சாம்பிள். இந்த லெட்டரை நீங்கள் டைப் பண்ணி அனுப்பலாம், இல்லை கையில் எழுதி கூட அனுப்பலாம். கையில் எழுதி அனுப்பினா கூட ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் அதனால் மேக்ஸிமம் கையில் எழுதவே ட்ரை பண்ணுங்கள்.
ஹெட்டிங் வந்து உறுதிமொழி கடிதம் அப்படின்னு எழுதிக்கிங்க. முதல்ல அனுப்புனர் உங்கள் நேமை போட்டுங்க. அடுத்தது ரிஜிஸ்டர் நம்பர் பதிவெண் அதை போட்டுங்க. அடுத்தது உங்கள் அட்ரஸை ஃபுல்லாக எழுதிக்கிங்க. அடுத்தது பெறுநர் அப்படின்னு போட்டு செயலாளர் அவர்கள், தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம், சென்னை அப்படின்னு போட்டு சென்னை 3ன்னு போட்டுருங்க. அடுத்தது மதிப்பிற்குரிய ஐயா அப்படின்னு போட்டு பொருள் எழுதிக்கிங்க. பொருள் என்ன எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி பொருள் எழுதிக்கிங்க. இப்போ இந்த லெட்டரில் காலேஜ் சர்டிஃபிகேட்டில் நேமுக்கு இடையில ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பொருள் போட்டிருக்காங்க. இதுக்கு பாடி ஆஃப் the letter எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்கலாம். நான் கடந்த ஜூன் மாதம் தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட தொகுதி 4 தேர்வில் பங்கு பெற்று தற்பொழுது கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தகுதி பெற்றுள்ளேன். இந்த நிலையில் எனது பிறப்பு சான்றிதழ் மற்றும் 10ஆம் வகுப்பு சான்றிதழ் உட்பட பிற அனைத்து சான்றிதழ்களிலும் எனது பெயர் சரியாகவே உள்ளது. ஆனால் எனது இளநிலை கல்லூரி இறுதி மதிப்பெண் சான்றிதழில் தவறுதலாக பெயரின் இடையே இடைவெளி உள்ளது. இதற்காக மாற்று சான்றிதழ் கோரி கல்லூரி நிர்வாகத்திடம் விண்ணப்பித்துள்ளேன். எனவே நான் பதிவேற்றம் செய்த இளநிலை கல்லூரி சான்றிதழ் என்னுடையது என்பதை சுய நினைவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லாஸ்ட் லைன் ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து உங்களுக்கு undertaking letter. அடுத்தது நன்றி அப்படின்னு போட்டுங்க. கீழே இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு போட்டு சைன் போட்டுங்க. லெஃப்டில் வந்து கீழே என்ன பண்ணுங்க, டேட்டு, இடம், இது ரெண்டையும் போட்டுருங்க. இந்த undertaking letter எப்படி அப்லோட் பண்ணுறது? உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுற பேஜ் இருக்கும். அதில் அதர்ஸ் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று இல்லாட்டா ரெண்டு மினிமம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி இந்த undertaking letter நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த லெட்டர் கூட உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். 500 MB தான் இருக்கணும். undertaking letter மட்டும் இல்லாமல் அப்பாலஜி லெட்டர் அப்படின்னு ஒரு லெட்டர் வைக்கணும். அது எதுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத இன்னும் டிஎன்பிஎஸ்சி கிளியராக அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் ஆல்ரெடி லாஸ்ட் இயரில் வச்சுருக்காங்க. இந்த டைம் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. அவங்க சொன்ன பிறகு அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கமெண்டில் கேள்வி கேட்டவங்களுக்கான பதிலை பார்க்கலாம். பாமா இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பிடபிள்யூடி சிவி லிஸ்ட்டு தனியாக வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ண சிவி லிஸ்ட்டில் எல்லாமே சேர்ந்து தான் இருக்கும். அதாவது PWD, DW candidate, ex-serviceman இவங்க எல்லாருக்குமே சேர்ந்து தான் இந்த சிவி லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும் தனியாக ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டு அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்தது ட்ராஜிக் கேர்ள் இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். 9th to 10th, அடுத்தது 11th to 12th PSTM ஒன்றா வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஒன்றா வாங்கலாம். அடுத்தது பொன்ராணி இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். டிடபிள்யூ ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ரேங்க் லிஸ்ட்டில் டிடபிள்யூ இருக்குது. அதாவது நீங்கள் சொல்கிறது சிவி லிஸ்ட்டில் கேட்குறீங்க. சிவி லிஸ்ட்டில் வரும்போது டிடபிள்யூ கேட்டகரிக்கும் சேர்த்து தான் வருது. அடுத்தது ஆறுசாமி இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்ளை பண்ணும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ணலை, இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ண முடியுமா, அதுக்கான சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணியாச்சுன்னா முடிஞ்சிச்சு. இப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அதை மட்டும் தான் நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். அடுத்தது அபி இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, டைப் தமிழ் சர்டிஃபிகேட்டில் டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது, அதை இப்போ அப்லோட் பண்ணால் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக செக் பண்ணும்போது அந்த மாதிரி தப்பாக இருந்தால் அவங்க வேறு புது சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதனால் நீங்கள் இப்போ புதுசாக கரெக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க. இப்போ வாங்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பழசையை அப்லோட் பண்ணிவிட்டு புதுசு இப்போயே அப்ளை பண்ணி வச்சிங்க. ஏன்னா அவங்க திரும்ப ரீ அப்லோட் சாய்ஸ் கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் புது சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணலாம். இல்லை டேட்டு முடியறதுக்குள்ளே நீங்கள் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் மறுபடியும் அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. லாஸ்ட் டேட்டு வரைக்கும் நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் சர்டிஃபிகேட்டை மாற்றி மாற்றி நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அடுத்தது விக்கி இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Physical fitness, eye fitness, experience சர்டிஃபிகேட்டுக்கு TNPSC format வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஃபார்மேட் என்கிட்ட இருக்குது, ஆனால் அது கூகுள் டிரைவில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் மறுபடியும் இந்த வீடியோ பார்க்கும்போது அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுள் டிரைவ் நான் லிங்க் அனுப்புகிறேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்கன்னா என்னுடைய பர்மிஷன் கேட்கும். அப்போ கேட்கும்போது நான் அக்செப்ட் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு அது டவுன்லோட் ஆகும். அடுத்தது நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. டிஎன்பிஎஸ்சி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு 500 வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு கிடையாது. அடுத்தது பிரியா இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கவுன்சிலிங் எந்த மந்த்து பாசிபிள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நவம்பர் மந்த் எண்டில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மேனகா எம் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நேமில் ஸ்பெல்லிங் இருக்குது, இப்போ புதுசாக வாங்கி அப்லோட் பண்ணலாமா இல்லை அப்பாலஜி லெட்டர் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. புதுசாக தான் வாங்கி நீங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். புது சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணும்போது சர்டிஃபிகேட் நம்பர் மாறுனுச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி அக்செப்ட் பண்ணுவாங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இதே கேள்வியை துரை பரணி இவங்களும் கேட்டிருக்காங்க. புதுசாக வாங்கி நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணால் சர்டிஃபிகேட் நம்பர் மாறும், ஆனால் அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது.
இதே கேள்வியை டிராஜிக் கேர்ள் இவங்களும் கேட்டிருக்காங்க. அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நேமில் இன்ஷியல் இல்லை, அப்பா நேம்லேயும் இன்ஷியல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் புது சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி அப்லோட் பண்ணிவிடுங்க, அதுதான் சேஃபு. அடுத்தது ரோஜா ஜெயராமன் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். 6th to 12th ஒரே பிஎஸ்டிஎம் வாங்கிட்டேன், பட் சிவியில் 6th to 10th தனியாகவும் 11th to 12th தனியாகவும் அப்லோட் பண்ண சொல்லி காட்டுது. ரெண்டுக்கும் ஒரே பிஎஸ்டிஎம் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெண்டுக்கும் ஒரே பிஎஸ்டிஎம் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அடுத்தது சரவணகுமார் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். PWD certificate form number 5 மாதிரி பாஸ்புக்கில் இருக்குது, அது ஓகேவா, அதை அப்லோட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி வேண்டாம், நீங்கள் தனியாகவே ஃபார்ம் நம்பர் 5 வாங்கி உங்கள் போர்டில் அப்ரூவல் வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், அதுதான் கரெக்டு. அடுத்தது சூரியகுமார் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். Community certificate 2023 and name without space any problem வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அடுத்தது வனிதா எஸ் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது ஹஸ்பண்ட் நேம் உள்ளதை அப்ளை பண்ணியிருந்தேன், இப்போ அப்பா நேம் உள்ளதை அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணலாம். அப்பா நேமில் உள்ளதான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். சர்டிஃபிகேட் நம்பர் மாறி வந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால் அப்பா நேம் உள்ள சர்டிஃபிகேட்டை மட்டும் இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது ஜெகநாதன் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். மொபைலில் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். ஃபைல் சைஸு 300 கேபிலேருந்து 500 கேபிக்குள்ளே இருக்கணும். 300க்கு கீழே போச்சு அப்படின்னா கிளாரிட்டி இருக்காது. 500க்கு மேலே போச்சுன்னா நீங்கள் சரியாக அப்லோட் பண்ணால் அதுவும் கிளாரிட்டி இருக்காது. இன்னும் சில பேருக்கு என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இதுதான் ஃபைனல் சிவி லிஸ்ட்டா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் நம்பர் ஆஃப் பர்சன் வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. அடுத்தது திவ்ய பாரதி இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எத்தனை வேக்கன்சி எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு கவுன்சிலிங் வரும்போது சொல்லுங்கள், அந்த டைமில் பார்த்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய லிஸ்ட்டு இருக்கிறதுனால பார்க்க முடியாது. அந்த டைமில் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் பார்த்து சொல்கிறேன்.